அத்தியாயம் முன்னூற்று எண்பத்தொன்பது லாங் ஹாவோசென் தனது மிகவும் வலிமையான நிலையில் பாகம் மூன்று. லாங் ஹாவோசெனின் ஆன்மீக ஆற்றல் மீண்ட பிறகு ஹாவ்யு எனும் மிருகம் லின் சின்னுடன் வேகமாக வெளியே பாய்ந்தது. லாங் ஹாவோசெனைப் போல ஹாவ்யு பலவீனமான நிலையில் இல்லை. மேலும் அதன் பரிணாம வளர்ச்சியால் அதன் மீட்பு திறன் பெரிதும் வலுப்பெற்றிருந்தது. இதுவரை ஹாவ்யுவின் எல்லைகளை லாங் ஹாவோசென் கண்டறியவே இல்லை. அவர்கள் இணைந்தபோது லாங் ஹாவோசென் தன் உடலின் எல்லைகளை உணர்ந்தான். அதனால் ஹாவ்யுவுடன் இணைந்த நிலையை நீண்ட நேரம் தக்கவைக்க முடியவில்லை. ஹாவ்யுவும் லின் சின்னும் வெளியே பாய்ந்ததற்குக் காரணம் மந்திர படிகங்களை அறுவடை செய்யவே. லின் சின்னின் எதிர்வினை வேகம் மிகவும் சிறப்பாக இருந்தாலும் ஹாவ்யுவுடன் ஒப்பிடும்போது அவன் இன்னும் பின்தங்கியே இருந்தான். ஹாவ்யுவின் அசைவுகள் மிகவும் எளிமையாக இருந்தன. முன்னேறி ஜாக்ஸ் பேய்களின் உடல்களை மிதித்து நசுக்கி அவற்றின் மந்திர படிகங்களை வாயால் விழுங்கிவிடுவது. லின்சின் முழு உடல்களையும் மீட்டாலும் அவனது வேகம் ஹாவ்யுவை விட குறைவாகவே இருந்தது. இருப்பினும் ஹாவ்யு தாராளமாக இருந்தது. எட்டாவது நிலையில் உள்ள ஜாக்ஸ் தலைவரின் மந்திர படிகத்தை லின் சின்னுக்கு விட்டுவைத்தது. இவை அணிக்கு மிகவும் பயனுள்ளவையாக இருக்கும், நேரடியாக பயன்படுத்தினாலும் பங்களிப்பு புள்ளிகளுக்கு மாற்றினாலும். இவை பேய்களின் பிரதேசத்தில் நுழைந்த பிறகு அவர்கள் பெற்ற மிக பெரிய பொருட்களாக இருந்தன. அறுபத்து நான்காவது தளபதி தர பேய் வேட்டை அணியின் வலிமையான ஆற்றல் காட்சி பயத்தால் தப்பியோடிய ஜாக்ஸ் பேய்களை மேலும் பயமுறுத்தியது. லின் சின்னும் ஹாவ்யுவும் இணைந்து தரையில் கிடந்த நூற்றுக்கணக்கான உடல்களை விரைவாக கொள்ளையடித்தனர். போர்க்களத்தின் மறுபுறத்தில் மீண்டு வந்த Sima Xian, Wang Yuan Yuan, Han Yu மற்றும் கையேர் ராஜா தர பேய் வேட்டை அணியை ஆதரிக்க நடந்து கொண்டிருந்த போரில் இணைந்தனர். இரண்டாவது ஜாக்ஸ் தலைவரை அவர்களால் கொல்ல முடியவில்லை என்றாலும் பேய்களுக்கு போராடும் உற்சாகம் இல்லாமல் போய் அவை விரைவாக தோல்வியடைந்து பின்வாங்கின. போர் இறுதியாக முடிந்தது. ராஜா தர பேய் வேட்டை அணியின் ஆற்றல் இழப்பு லாங் ஹாவோசெனின் அணியை விட மிக அதிகமாக இருந்தது. அவர்களுக்கு லாங் ஹாவோசெனின் குழுவுக்கு நன்றி சொல்லக்கூட ஆற்றல் இல்லை. ஒவ்வொருவராக தரையில் விழுந்து ஒரு அடி கூட நகர முடியாமல் கிடந்தனர். லாங் ஹாவோசென் கால்களை மடக்கி தரையில் அமர்ந்து முந்தைய போரின் நிகழ்வுகளை மனதில் மீட்டெடுத்தான். உள்ளுக்குள் அவர்கள் உண்மையிலேயே வலிமை பெற்றிருப்பதாக உணர்ந்தான். முன்பு எட்டாவது நிலையில் உள்ள எதிரியை எதிர்கொள்ளும்போது அவர்களுக்கு இணைந்த ஆன்மீக உயர்வு மாத்திரையை பயன்படுத்துவதை தவிர வேறு வழியில்லை. ஆனால் இந்த முறை அவர்கள் எதிரியை பிரமாண்டமாக வீழ்த்தினர். ஜோம்பி ராஜாவுக்கு எதிராக இருந்ததை விட இது மிகவும் எளிதாக இருந்தது. ஒருவேளை நான் எனது மிகவும் வலிமையான நிலையை பயன்படுத்தாமல் இருந்தாலும் எங்கள் சொந்த வலிமையால் அதை கொன்றிருக்கலாம். ஒளியின் தேவி ஆரியா யாட்டிங்குடன் இணைந்த பிறகு இவ்வளவு பயங்கரமான தெய்வீக வாளாக மாறும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. லாங் ஹாவோசென் ஒரு கணம் மட்டுமே எப்பிக் தர உபகரணத்தின் வலிமையை உணர்ந்தாலும் அது அவனுக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது.
எட்டாவது நிலையில் உள்ள ஒரு வலிமையானவனால் கூட அதன் ஆற்றலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியவில்லை. ஒளியின் தேவி ஆரியாவின் வலிமையாக்கம் இல்லாவிட்டால் ஒரே அடியில் எதிரியை கொல்வது சாத்தியமாகியிருக்காது, அவனது மிகவும் வலிமையான நிலையில் கூட. அதே நேரத்தில் ஒளியின் தேவி ஆரியா இவ்வாறு ஒரு தரத்திற்கு உயர்ந்தால் எந்தவொரு திறனையும் சேர்க்காமல் அதன் வாளின் உணர்வு மட்டுமே போதுமானதாக இருக்கும் என்று உணர்ந்தான். இவ்வளவு பயங்கரமான வாளின் உணர்வு உடல் ரீதியாக எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதனால் காயமடையாமல் இருக்க முடியாது. எட்டாவது நிலை, நான் எப்போது உண்மையிலேயே எட்டாவது நிலையில் ஒரு வலிமையானவனாக மாறுவேன்? லாங் ஹாவோசென் மெதுவாக தனது நித்திய இசை பதக்கத்தில் இருந்து உள் ஆன்மீக ஆற்றல் அளவீட்டு ரத்தினத்தை எடுத்து அதில் தனது ஆன்மீக ஆற்றலை ஊற்றினான். வெளிப்பட்ட எண்ணிக்கை அவனுக்கு இனிமையான ஆச்சரியத்தை அளித்தது. ஒன்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்திரண்டு. வாவ், இது ஏற்கனவே ஒன்பதாயிரத்து எழுநூற்று எண்பது ஐ தாண்டிவிட்டதா? எனவே ஹாவ்யுவுடன் இணைந்து ஆன்மீக பற்றவைப்பை பயன்படுத்திய போது எட்டாவது நிலையை உடைத்ததில் ஆச்சரியமில்லை. எனது வலிமை ஏற்கனவே ஏழாவது நிலைக்கு இவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது. லாங் ஹாவோசன் நீண்ட காலமாக தனது உள் ஆன்மீக ஆற்றலின் மதிப்பை சரிபார்க்கவில்லை. இதனால் அவன் உடனடியாக மகிழ்ச்சியடைந்தான். கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக அவனது பயிற்சி வீதம் அவனுக்கு பெரும் பயன்களை அளித்த ஒன்றாக இருந்தது. இந்த முறை எல்லாம் கொலை பணிகளை தேர்ந்தெடுத்ததற்கு ஒரு எளிய குறிக்கோள் இருந்தது. கையருக்கு அவளது கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக விழிப்புணர்வு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த உதவ விரும்பினான். சந்தேகமில்லாமல் அசாசின்களின் மகாராணியாக இருக்கும் அவளுக்கு கொலை பணிகள் மூலமே விழிப்புணர்வு ஏற்பட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பத்து சதுர மீட்டர் அளவிலான ஒரு சிறிய அறையில் கவனமாக பார்த்தால் அறையின் அனைத்து பகுதிகளும் கூரை, சுவர்கள், தரை கருப்பு பளிங்கு போல பளபளப்பாக இருப்பதை காணலாம். மிகவும் துல்லியமாகச் சொன்னால் இந்த அறை ஒரு பெரிய கருப்பு பளிங்கு பொருத்தமான வடிவத்தில் வெட்டப்பட்டது போல இருந்தது. அந்த அறையின் நடுவில் ஆழமான ஊதா ஒளி மங்கலாக தெரிந்தது. நன்றாக பார்த்தால் அந்த ஒளி ஒரு மனிதனால் வெளியிடப்பட்டது என்பது தெரியவரும். மென்மையான ஊதா ஒளி தொடர்ந்து பரவி மறைந்து கொண்டிருந்தது. திடீரென அந்த ஊதா ஒளி மிகவும் உண்மையானதாக தோன்றியது. இரண்டு உறுதியான ஊதா ஒளிகளுடன் இந்த இடத்தின் இருள் முழுவதும் கட்டுப்படுத்தப்பட்டது. அந்த கண்களிலிருந்து வெளிப்பட்ட பார்வை பூமியையும் வானத்தையும் துளைக்கும் வல்லமை கொண்டதாக தோன்றியது. அந்த கண்களிலிருந்து வெளிப்பட்ட உறுதியான ஒளி முன்னால் இருந்த கருப்பு பளிங்கில் பிரதிபலித்து ஒரு வரிசையான பூஸ் ஒலிகளை எழுப்பியது. ஒரு உயரமான உருவம் மிதந்து நிமிர்ந்து உட்கார்ந்து ஊதா ஒளியால் மறைக்கப்பட்டிருந்தது. மங்கலாக தெரிந்த அந்த மிக அழகான முகம் தெளிவாக வெளிரிய தோற்றத்தை கொண்டிருந்தது. பெரும் ஆச்சரியத்தால் அந்த முகம் அப்படி ஒரு வெளிப்பாட்டை காட்டியது. இது அவனது அவுரையா? ஃபெங்சியு தனக்கு தானே முணுமுணுத்தான். அவனது கண்களில் ஒரு கடுமையான பார்வை தோன்றி மறைந்தது.
ஹுவாங் ஷுவோ, இந்த அடியவன் கேட்கிறேன், வெளியே இருந்து இந்த பதில் எதிரொலித்தது. பேய் கடவுள் மன்னர் ஃபெங் சியு குளிர்ச்சியாக உத்தரவிட்டான், மத்திய மாகாணத்திலிருந்து பத்து குழுக்கள் பேய் வேட்டை அழிப்பவர்களை முக்கியமாக ஜாக்ஸ் மாகாணத்தில் குவிக்க உத்தரவிடு. அங்கு மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தலைகள் கொண்ட எந்த மந்திர மிருகத்தையும் கொன்று அதன் உடலை என்னிடம் கொண்டு வர வேண்டும். ஆம், மாட்சிமை. வேறு ஏதேனும் உத்தரவு உள்ளதா? சற்று யோசித்த பிறகு ஃபெங் சியு பதிலளித்தான், நட்சத்திர பேய் கடவுளை என்னை சந்திக்கச் சொல். ஆம். சிறிது நேரத்திற்கு பிறகு அமைதியான காலடி ஒலிகள் கேட்டன. ஒரு ஆரஞ்சு நிற உருவம் விரைவாக அடியெடுத்து வந்து ஃபெங்சியுவிடமிருந்து பத்து மீட்டர் தொலைவில் நின்று சற்று வணங்கியது. பாஸ். அவனது குரல் மிகவும் மென்மையாகவும் கவர்ச்சிகரமாகவும் இருந்தது. அதை கேட்கும்போது ஒரு விசேஷமான மயக்கம் உண்டாகியது, ஒரு உண்மையற்ற உணர்வை அளித்தது. இந்த மனிதன் முழுவதும் ஆரஞ்சு நிற உடையில் இருந்தான். அவனது உருவம் பேய் கடவுள் மன்னர் ஃபெங் சியுவைப் போலவே இருந்தது, ஆனால் இன்னும் மெலிந்தவனாக இருந்தான். அவனது அழகான முகம் நிலவு பேய் கடவுள் அகரேசைப் போலவே இருந்தது. ஆனால் அவனுக்கு ஒரு மென்மையான தோற்றம் இருந்தது, மிகவும் மென்மையான உணர்வை அளித்தது. அவனது ஆரஞ்சு நிற கண்கள் மூடுபனி படர்ந்த ஒரு அடுக்கை தாங்கியிருப்பது போல தோன்றியது. அவனது மென்மையான ஆரஞ்சு நிற முடி முதுகு வழியாக ஒரு ஆரஞ்சு அருவி போல பரவி முழங்கால் வரை நீண்டிருந்தது. மிகவும் விசித்திரமாக அவனது நெற்றியில் ஒரு ஆரஞ்சு நிற அறுகோண சின்னம் தோன்றியது. லின்சின் இவனது முடியைக் கண்டால் நிச்சயமாக பொறாமையில் துள்ளி குதிப்பான். வாஸ் சாகோ, உன் உடல் முழுவதுமாக மீண்டு விட்டதா? ஃபெங்சியு கேட்டான். இந்த ஆரஞ்சு நிற மனிதனுடன் அவனுக்கு மிகவும் நெருக்கமான நட்பு இருப்பது தெளிவாக தெரிந்தது. இந்த ஆரஞ்சு நிற மனிதனை அவனது வெளித்தோற்றத்தை வைத்து யாராவது குறைத்து மதிப்பிட்டால் அவனுக்கு நிச்சயமாக துரதிர்ஷ்டம் ஏற்படும். ஏனெனில் மென்மையான, அழகான மற்றும் பரிதாபமாக தோன்றும் தோற்றம் இருந்தாலும் இவன் பேய்களின் மகா புரோகிதராக புகழப்பட்டவன். நட்சத்திர பேய் கடவுள் வாஸ்சாகோ பேய் கடவுள்களில் மூன்றாவது இடத்தில் இருப்பவன். மனிதர்களின் பார்வையில் நட்சத்திர பேய் கடவுள் வாஸ்சாகோ மிக உயர்ந்த பேய் மந்திரவாதியாக கருதப்பட்டான். எழுபத்திரண்டு பேய் கடவுள்களில் மந்திரத்தில் மட்டுமே கவனம் செலுத்தும் ஒரு அரிய வகை பேய் கடவுளாக இருந்தான். அவனது வலிமையைப் பற்றி எந்த சந்தேகமும் இல்லை. சில வகைகளில் பேய்களிடையே அவனது நிலை நிலவு பேய் கடவுள் அகரேசை விட முக்கியமானதாக இருந்தது. அவனது மகா கணிப்பு நுட்பம் பேய் கடவுள் மன்னரையே கவனமாக இருக்கச் செய்தது. ஆனால் நட்சத்திர பேய் கடவுள் வாஸ்சாகோ போர்க்களத்தில் மிகவும் அரிதாகவே தோன்றுவான். அவன் முக்கியமாக பேய்களின் மூளையாக அல்லது பேய் கடவுள் மன்னரின் மூளையாகச் செயல்பட்டான். பேய்களில் பேய் கடவுள் மன்னரை அண்ணா என்று அழைக்கக் கூடியவர்கள் மிக குறைவு. ஃபெங்சியு தனது தம்பிகளாக ஏற்றுக்கொண்டவர்கள் அகரேசும் வாஸ்சாகோவும் மட்டுமே. ஃபெங் அண்ணா எண்பது சதவீத வலிமைக்கு மீண்டுவிட்டார் போல நட்சத்திர பேய் கடவுள் வாஸ்சாகோவின் குரல் இன்னும் மென்மையாகவும் இனிமையாகவும் இருந்தது.
பேய் கடவுள் மன்னரின் முகம் தேங்கியது. நீயும் சற்று முன்பு அதை உணர்ந்திருக்க வேண்டும், இல்லையா? உனது உணர்வு என்னுடையதிலிருந்து பெரிதாக வேறுபடவில்லை, ஆனால் இன்னும் விரிவாக இருக்க வேண்டும். அது உண்மையிலேயே அவனா? நட்சத்திர பேய் கடவுளின் முகம் மிகவும் வெளிரியதாகத் தோன்றியது, ஆனால் எந்த தயக்கமும் இல்லாமல் தலையசைத்தான். ஃபெங்சியுவின் கண்கள் சுருங்கின. அவனது கண்களில் ஊதா மின்னல் ஒரு கணம் தோன்றியது. அவன் உண்மையிலேயே வந்துவிட்டானா? ஆனால் அந்த இடத்தில் விதிக்கப்பட்ட விதிகளால் அவனால் வெளியேற முடியாது, இல்லையா? நட்சத்திர பேய் கடவுள் ஒரு மென்மையான பெருமூச்சு விட்டான். அவனது ஆரஞ்சு நிற முடி அலைகளைப் போல முன்னும் பின்னும் அசைந்தது. இது எப்படி நடந்தது என்பது எனக்கும் தெளிவாக புரியவில்லை. ஆனால் அவனது தற்போதைய நிலையில் அவன் அப்போதைய நிலையை விட மிகவும் பின்தங்கியிருக்கிறான். இல்லையெனில் அவன் நம்மை தேடி வந்திருப்பான். மேலும் நாம் இப்போது இந்த உலகில் இருப்பது அவனுக்கு தெரியும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். பாஸ், அவனை அழிப்பது நமது முதன்மையான முன்னுரிமை. அப்போது நட்சத்திர பேய் கடவுளின் வார்த்தைகளை கேட்டு பேய் கடவுள் மன்னர் உண்மையிலேயே தயங்கினான். அறியாமல் தனது இரு கைகளையும் இறுக்கினான். உனது ஆயுளை கொடுத்து செய்யும் கணிப்புகளை நான் சந்தேகிக்க முடியாது. ஆனால் அவன் நம்மால் துல்லியமாக கண்டறியப்படுவதை தடுக்கிறான். எனவே நாம் அவனை எப்போதாவது தற்செயலாக மட்டுமே காண முடிகிறது. இப்படி நாம் எப்படி அவனை தேடுவது? நட்சத்திர பேய் கடவுள் ஒரு புன்னகையுடன் பதிலளித்தான். மனித உலகில் ஒரு சூரியனைப் போன்ற உல்கா இறங்கியுள்ளது. அதில் மங்கலான ஊதா நிறம் உள்ளது. இந்த சூரிய ஒளி ஒளியின் கடவுளுடன் தொடர்புடையது, இருளை மெதுவாக அகற்றுகிறது. விடியற்காலையில் அதன் இருப்பு வடமேற்கில் ஒளிர்கிறது, அந்த ஊதா நிறத்தின் பிரகாசத்துடன் ஆட்சி செய்கிறது. பின்னர் எழுபத்திரண்டு கூண்டுகள் அந்த சூரிய ஒளியை எதிர்க்க முடியுமா? ஆரம்ப நிலையில் அந்த ஊதா நிறங்களை அழிக்க முடியுமா? அல்லது அந்த கூண்டுகள் அதற்கு எதிராக விழுவது தலைவிதியா என்பது விதிக்கு விடப்படுகிறது. இது நட்சத்திர பேய் கடவுள் தனது ஆயுளை கொடுத்து செய்த கணிப்பு. நட்சத்திர பேய் கடவுள் தொடர்ந்தான். எனது கணிப்புகளின்படி நமக்கு பேரழிவை ஏற்படுத்தப் போகும் இருவரில் இயல்பாகவே அவன் ஒருவன். ஆனால் அந்த சூரியனைப் போன்ற உல்காவின் அடையாளத்தை என்னால் இன்னும் ஊகிக்க முடியவில்லை. இது திடீரென தோன்றப் போகும் ஒரு மனிதனாக இருக்கலாம். நாம் மனிதர்களின் நிலைமைகளுக்கு மேலும் கவனம் செலுத்த வேண்டும். ஆ பாவோ மாய புரதேசத்தில் சந்தித்த அந்த இளம் மனிதன் மிகவும் சந்தேகத்திற்குரியவன். வாய்ப்பு கிடைத்தால் அவனை எந்த விலை கொடுத்தும் கொல்ல வேண்டும். மேலும் எனது கணிப்புகளின்படி அந்த மனிதன் அவனுடன் மிகவும் நெருக்கமாக தொடர்புடையவனாக இருக்க வாய்ப்பு உள்ளது. அப்படி இருந்தால் நமது இலக்கை இப்போது கண்டறிவது மிகவும் எளிதாக இருக்கும். அவனது வார்த்தைகளை கேட்டு பேய் கடவுள் மன்னர் அதிர்ச்சியடைந்தான். அவனா? அது உண்மையிலேயே அவனாக இருக்க முடியுமா? பாஸ், நீங்கள் ஏதோ யோசிக்கிறீர்களா? நட்சத்திர பேய் கடவுள் பேய் கடவுள் மன்னரை ஆச்சரியமாக பார்த்தான். பேய் கடவுள் மன்னர் மெதுவாக தலையசைத்தான். யோசனையில் ஆழ்ந்த முகத்துடன் இருந்தான்.